கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு 16/9/2025 செவ்வாய்க்கிழமை, சரியாக பிற்பகல் சரியாக 3 மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கூடாரம் அதுக்குள்ள கேரண்டிலாம் போச்சு, சரிங்களா? ஓலை எல்லாமே இத்து போய் கம்புலாம் அடிக்கடி கரையான் பிடிச்சி டெய்லி கரையான் தட்ட வேண்டியிருக்கு, இத்து போச்சு. ஆகவே கூடாரத்தை புதுப்பிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். ஆகவே அதற்காக இந்த கூடாரத்தின் பின்பகுதி, இந்த ஓலை ஷெட் இருக்குது பார்த்தீங்களா, செங்கல் கட்டுக்கு பின்பக்கத்தில் இருக்கிறத மட்டும் புதுப்பிப்பதற்கான அந்த பொருட்கள், அதாவது இரும்பு பைப்ஸு, சிமெண்ட் ஓடு, தகரம், அது சம்மந்தப்பட்ட அந்த பொருட்கள் மட்டும் கிட்டத்தட்ட 14,030 ரூபா அதுக்கு மட்டும் எஸ்டிமேட்டு, சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, அப்படியே நான் அதை குறித்து யோசிக்கும்போது அப்புறம் இந்த முன்பகுதி இந்த செங்கல் கட்டி இருக்கிறது அது தனியாக துண்டாக நிற்கும். ஆகவே ரெண்டையுமே சேர்த்து இணைச்சி ஒரே கூடாரமாக பண்ணுறதுக்கு யோசித்துக்கிட்டு இருக்கேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? பின்பகுதிக்கு மட்டும் 14,030 ரூபா, முன்பகுதிக்கும் சேர்த்து பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் யோசித்துக்கிட்டு இருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளை, அதற்கான முயற்சியில் தான் நான் இப்பொழுது ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த முன்பகுதியில் இந்த இடது பக்கம், சரிங்களா, முன்பகுதி பார்த்திங்கன்னா பாருங்கள், அந்த கட்டடத்தின் இடது பக்கம் ஹைட்டாக இருக்குது, வலது பக்கம் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்குது, சரிங்களா? ஒரு அடியோ 2 அடியோ வலது பக்கம் கம்மியாக இருக்குது, சரிங்களா? புதுசாக இதையும் நான் மாற்றி அமைக்க போகிறேன். எப்படின்னா, இடது பக்கம், அதாவது அந்த கார்னர் வந்து இந்த தரையிலேருந்து கரெக்டாக 8.5 அடி, தரையிலேருந்து கரெக்டாக 8.5 அடி, சரிங்களா? அப்புறம் இந்த சைடு இந்த வலது பக்கம் வந்து தரையிலேருந்து கரெக்டாக 7 அடி, தரையிலேருந்து கரெக்டாக 7 அடி, சரிங்களா? இந்த 7 அடியையும் 8.5 அடியாக மாற்றி அந்த சைடு எவ்வளோ இருக்குதோ 8.5 அடி, அதே மாதிரி இந்த பக்கமும் 8.5 அடி உயர்த்தி இதை சமமாக்கி அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதுக்கு 2 பைப்பு வேணும், சரிங்களா? 8.5 அடி 8.5 அடி தரைக்கு மேலே, பூமிக்கு மேலே, அப்புறம் நாட்டுறது, சரிங்களா?
கிட்டத்தட்ட ஒரு 10 அடி. சரிங்களா? ஒரு அடி 1.5 அடி பூமிக்குள்ளே போயிடும். சரிங்களா? அப்படி ஆகவே இதுக்கு ரெண்டுக்கும் ஒரு 10 அடி பைப்பு ரெண்டு வாங்கி அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த மாதிரி இந்த உள்பக்கம் கார்னரில் குழி தோண்டி இதுக்குள்ளே நாட்டணும். அதே மாதிரி அந்த பக்கமும் அந்த கார்னர்லாம் பார்க்க முடியல, எல்லாம் ஒதுக்கி வச்சு குழி தோண்டி இந்த பக்கம் ஒரு பில்லர். சரிங்களா? அது நாட்டணும் அன்பான தெய்வ பிள்ளைகளே. அப்புறம் இப்போ இந்த முன்பக்க சுவர்லேருந்து அன்பானவர்களே, சரிங்களா, இது வர 10 அடி வரும். அந்த முன்பக்க சுவர்லேருந்து இது வர 10 அடி வரும். சரிங்களா? அப்புறம் இது பின்பக்கம் அங்கே கம்பு நாட்டிருக்குல்ல, அதிலிருந்து இந்த கம்பு வர 10 அடி வரும். இந்த கம்பு வர 10 அடி வரும். சரியா? ஆகவே அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த அளவில் ரெண்டு சைட்லையும் ரெண்டு பைப்பு இங்கே குழி தோண்டி நாட்டணும். சரிங்களா? இந்த கம்பு இருக்குல்ல, இந்த கம்புக்கு பக்கத்தில் கீழே குழி தோண்டி இங்கே ஒரு பைப்பு, அங்கே ஒரு பைப்பு. இது வந்து 10 அடி இருக்கணும். நடு மத்தியில் 10 அடி, மொத்தத்தில் 11 அடி. ஒரு அடி 1.5 அடி பூமிக்குள்ளே போயிடும். பூமிக்கு மேலே 10 அடி உயரம். சரிங்களா? நடு மத்தியில் இருக்கிறது ரெண்டும் 10 அடி உயரம். ஃப்ரண்ட்டில் இருக்கிறதும் பேக்கில் இருக்கிறதும் 8.5 அடி உயரம். சரிங்களா? அப்போ நடு மத்தியை விட பின்னாலையும் ஒரு 1.5 அடி கம்மியாகும், உயரம் கம்மியாகும், முன்னாடியும் ஒரு 1.5 அடி உயரம் கம்மியாகும் அன்பான தெய்வ பிள்ளைகளை. அதுபோல் அந்த கார்னர்லேயும் அதே மாதிரி 8.5 அடியில் ஒரு பைப்பு, அந்த கார்னர்லேயும் 8.5 அடியில் ஒரு பைப்பு. சரிங்களா? நாட்டணும். நாட்டி அப்புறம் இதுக்கு தேவையான அந்த குறுக்கு கம்பி, அந்த கம்பியெல்லாம் ரெடி பண்ணி இதெல்லாம் செய்யணும் அன்பான தெய்வ பிள்ளைகளே. செஞ்சு பின்பக்கம் அதுபோல் அப்படியே நடுமத்தியில் 10 அடி வந்துடும். சரிங்களா? 10 அடி அப்படிங்கும்போது இப்போ இந்த கூடாரத்துடைய ஓலை கூடாரத்துடைய உயரம் இருக்கும் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அதான் 10 அடி உயரம். சரிங்களா? அது 10 அடி உயரம். ஆகவே அந்த பக்கம் இருக்க பில்லரும் இந்த பக்கம் இருக்க பில்லரும் 10 அடி உயரம் நடுமத்தியில். சரிங்களா? அப்புறம் முன்னாடி வரக்கூடிய ரெண்டு பில்லரும் 8.5 அடி. சரிங்களா? அதே மாதிரி பின்னாடி வரக்கூடிய ரெண்டு பில்லரும் 8.5 அடி. அப்படின்னா நடு மத்தியில் ஒரு 1.5 அடி உயரமாக இருக்கும். இப்படி வந்துடும் அன்பானவர்களே. அந்த மாதிரி பண்ணுறதுக்கு யோசித்துட்டு இருக்கேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? இதுக்கு தேவையான 20 அடி பைப்பு, பில்லருக்குள்ள பைப்பு ஒன்று வாங்கணும். அப்புறம் மேலே குறுக்க போடுறதுக்கு ஒரு பைப்பு வாங்கணும். இது 2 இன்ச்சு, அது 1.5 இன்ச்சு. சரிங்களா? அது ஒரு பைப்பு 20 அடி வாங்கினோன்னா அது ரெண்டாக கட் பண்ணோம்னா அது 10 அடி 10 அடி சைடில் வந்துடும். ஏற்கனவே ஒரு 4 பீஸ் இருக்குது. அதெல்லாம் போட்டு ஏற்கனவே முன் பக்கத்துக்கு ஓடு இருக்குது, இதெல்லாம் போட்டு எடுத்து இது பண்ணிடலாம். ஆகவே இதுக்கு முன்பக்கத்துக்கு தேவையான திங்ஸ் வாங்க கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபா நான் எஸ்டிமேட் போட்டு பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபா. ஒரு 8 அடி சிமெண்ட் ஓடு வாங்கணும். 8 அடி சிமெண்ட் ஓடு வாங்கி அதை நீள வாக்கில் ரெண்டாக கட் பண்ணணும், பாதி பாதியாக கட் பண்ணணும் நீள வாக்கில். சரிங்களா? அப்படி கட் பண்ணி அதுக்கு பீஸ் போட்டோம்னா அதுக்குள்ளே அது கரெக்ட் ஆயிரும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அந்த மாதிரி நான் கணக்கு பண்ணியிருக்கேன். அதுக்கான முயற்சிகளில் நான் ஈடுபட்டுருக்கேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? ஆமாம், இதெல்லாம் பொருட்களெல்லாம் வாங்கி அப்புறம் கொண்டு வரணும். ஏன்னா நமக்கு கரண்ட் இல்லை, வெல்டிங்லாம் பண்ணுறதுக்கு கரண்ட் இல்லை. அந்த கூடாரம் போடுறவங்கள விசாரித்தேன். அவங்க திங்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கி தந்துடுங்க, 4000 ரூபா எங்களுக்கு கூலி கொடுத்துருங்க, அப்புறம் கரண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணி தந்துடுங்க, நாங்கள் அங்கே வந்து வெல்டிங் அடித்து அதெல்லாம் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கரண்ட்டுக்கு நான் எங்கே போய் ஏற்பாடு பண்ண முடியும், இல்லைன்னா ஜெனரேட்டர் ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எப்படி அப்படின்னு தெரில அவங்கள வச்சு பண்ணுறதுக்கு. அப்போ அதே 4000 ப்ளஸ்ஸு 1000 2000 ஆயிரும்னு நினைக்கிறேன். சரிங்களா? எப்படியும் 5000 ரூபா ஆயிரும். சரிங்களா? அப்போது இதெல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு கணக்கு வச்சுக்கிடுங்களேன், ஒரு 25,000 ரூபாட்டு ஆயிரும். அது அந்த மாதிரி வந்துட்டுனா இந்த கூடாரத்தை ஒரே கூடாரமாக அழகாக பண்ணிடலாம் அன்பான தெய்வ பிள்ளைகளே. அதுக்கான முயற்சியில் தான் நான் ஈடுபட்டுட்ருக்கேன். ஒரு வெல்டரையும் பார்த்து பேசியிருக்கேன். நாளைக்கு வந்து பார்க்குறேன் எப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. எதுவுமே சரி வரலன்னா எப்படி முன்பக்கம் இருக்க ஓடெல்லாம் நான் போட்டேனோ அதை மாதிரி நானே தனியாக பண்ணுறதுக்கு நான் தீர்மானிச்சிட்ருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி எல்லா பைப்புலையும் தேவையான இடத்துல ஓட்டை போட்டு, அதாவது ட்ரில் போட்டு எல்லா பைப்லையும், அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நட்டு போல்ட்டு, தேவையான நட்டு போல்ட்டுலாம் வாங்கி நட்டு போல்ட்டு போட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணி மாட்டுற மாதிரி நான் ஐடியா வச்சிட்ருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இது எப்படியோ கர்த்தருக்கு சித்தமானது, அவர் கையினால் வாய்க்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நமக்கு தான் உடம்பு ஒத்துழைக்கணும். சரியா? இந்த தரையில் கட்டாந்தரை மாதிரி பாறை மாதிரி இருக்குது, தோண்ட முடியல. இல்லை கொஞ்சம் தோண்டி பார்த்தேன், பயங்கரமாக இருக்குது. அதில் என்னமோ தண்ணி ஊற்றி போடணும். இந்த மாதிரி 6 குழி தோண்டணும். 6 குழி தோண்டதுக்குள்ளே நமக்கு கையெல்லாம் பொத்து புண்ணாயிரும். ஆமாம், இப்படி இன்றைக்கி ஒரு 6 குழியை உள்பக்கமாக வச்சு அப்படி செட் பண்ணி இது பண்ணி தோண்டி தண்ணி கிண்ணியை ஊற்றி போட்டு ரெடி பண்ணணும். அப்புறம் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதில் வரும்போதே அங்கேருந்தே கட் பண்ண வேண்டியதை கட் பண்ணி, ஓட்டை போட வேண்டிய இடத்துல ஓட்டை போட்டு, அந்த மாதிரி நட்டு போல்ட்டு தேவையான எல்லாம் வாங்கிட்டு வந்துடணும். அந்த மாதிரி யோசித்துட்ருக்கேன். கர்த்தர் எனக்கு பலன் தருவார், கிருபை தருவார்னு நினைக்கிறேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? ஆமாம், எப்படியோ பணம் செழிப்பாக இருந்துன்னா நம்ம பணத்தை பார்க்காம ஆட்களுக்கு கூலியை கொடுத்து பண்ணிடலாம். சரிங்களா? அதுக்கான வசதி வாய்ப்பு நமக்கு இல்லை. இருந்தாலும் நம்ம சௌரியத்துக்கு வந்து செஞ்சு கொடுக்குறதுக்கு ஆள் வரணுமே, அவங்க சௌரியத்துக்கு நம்ம காத்திருக்கணும். சரிங்களா? அப்படியும் இருக்குது. சரி, எப்படியோ நான் கட்ட போகிற அந்த கூடாரமும் எனக்கு பெர்மனெண்ட் கிடையாது, அதுவும் டெம்பரவரி தான். கர்த்தர் செழிப்பான வசதியை தரும்போது நல்ல வீடாக கட்டணும். அது வரைக்கும் நம்ம குடியிருக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பு வேணுமே, அதுக்காக தான் முயற்சி பண்ணுறேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? கர்த்தர் உங்களோடு பேசினா ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டில் உங்களால் இயன்ற காணிக்கையை போட்டு விடுங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.